myv three உறுப்பினர்களுக்கு வணக்கம். myv three உறுப்பினர்கள் அனைவருக்குமே வந்து சில மாதங்களாக சில தேவையில்லாத myv த்ரீக்கு சம்மந்தம் இல்லாத சில பேர் வந்து நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பப்ளிக் மீடியாவில். அதை நம்பி நிறைய பேர் வந்து தன்னம்பிக்கையை இழந்து myv த்ரீக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி myv த்ரீக்கு அகெயின்ஸ்டாக நிறைய பேர் வந்து பேசுகிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப மாதமாக வந்து myv three உறுப்பினர்கள் வந்து பே அவுட்டு வந்து ரிசீவ் பண்ணாததுனால, பே அவுட் வந்து பெறாததுனால நிறைய பேர் ரொம்ப சங்கடத்தில் இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட ரீதியாக நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கிறத வந்து எல்லாருமே புரிஞ்சிக்க முடியுது. இதை வந்து ஒரு ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் வந்து இன்னும் அதிகமாக தவறாக பேசி பேசி அந்த நம்பிக்கை இழந்த உறுப்பினர்களை வந்து இன்னும் மேலும் ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக்குறத வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து நம்ம அந்த மாதிரி இதுக்கு வந்து இடம் கொடுக்க வேண்டாம். ஒரு மாதம், ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தான் எம்டி அவர்கள் நம்மகிட்ட பேசிட்டு போனாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமாக வந்து மறுபடியும் இன்னும் பேச ஆரம்பிக்கல. அதனால் வந்து தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து நம்பக்கூடாதுங்கிறது தான் வந்து நம்ம புத்திசாலித்தனமும். ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த இ- இயக்குனர்களுடைய ஜாமீன்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பே அவுட் சம்மந்தமானது பேச முடியும் அப்படின்ட்டு. ஸோ எ எழுபத்தி ஒரு இயக்குனர்கள் வந்து வந்ததுக்கப்புறம் அவர்கள்ட்ட தான் வந்து அக்கௌண்ட்டுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குதுங்கிறதுனால, ஸோ அடுத்து வந்து எம்டி அவர்கள் பேச வரும்போது பே அவுட் சம்மந்தமாக தான் பேச வருவாங்கிறது தான் வந்து கன்ஃபார்ம் ஆகுது. ஏன்னா இந்த இயக்குனர்களுடைய ஜாமீனுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, இயக்குனர்கள்ட்ட மட்டும்தான் வந்து இந்த பாஸ்வேர்டு எல்லாமே இருக்குது. சில இயக்குனர்கள் வந்து மொபைல் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. சில இயக்குனர்கள் வந்து மைவித்திலேருந்து விலகி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருந்துருக்குறாங்க. அதனால தான் அவங்களுக்காக தான் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்கார். அவங்க எல்லாமே வந்து ஜாமீன் வந்து ரிலீஸ் ஆகுறாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து எம்டி அவர்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் ஒன்று கிடைக்கும். மறுபடியும் வந்து அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அதன் மூலம் திரும்பவும் யூடியூப்பில் நமக்கு பேச வருவார். அதனால் உறுப்பினர்களுக்கு மறுபடியும் வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் நாம் எல்லாருக்குமே இருக்கும். அதனால் வந்து இவ்வளோ மாதம் நம்ம பொறுத்துட்டோம். இன்னும் சில மாதங்கள், ஒரு ஒரு மாதங்கள் மட்டும் பொறுத்து இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு பதில் நமக்கு தேடி வரும்.
ஆஃபீஸில் வந்து எல்லா அப்டேட்டும் வந்து நமக்கெல்லாம் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியல, எம்டி அவர்கள் வந்து மீடியாவில் வந்து வர முடியலை. ஏன்னா ஜாமீன்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் சில ரொம்ப கஷ்டமான சில சுச்சுவேஷன்லாம் அவர் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுலேருந்து அவருக்கு இன்னும் ரிலாக்ஸேஷன் கிடைக்கலங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம சில இந்த நேரம் இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நினைக்கக்கூடியதை சாதிக்க முடியும். அதனால் நம்ம நினைக்கிறத அடையிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இதற்கிடையில் நிறைய விஷமிகள், நிறைய நெகட்டிவாக பேசுகிறவங்களாம் வந்து myv three உறுப்பினர்களுடைய வீக்னஸை பயன்படுத்திக்கிட்டு இன்னும் நிறைய வந்து நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள யாரையுமே நம்பாதீங்க. பாசிட்டிவாக மட்டும்தான் நம்புங்க. பாசிட்டிவாக நம்பினா மட்டும்தான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நெகட்டிவாக யாரையும் நம்பாதீங்க. கண்டிப்பாக myv three உறுப்பினர்கள் எல்லாருக்குமே வந்து கூடிய விரைவிலே பேயை விட்டு வரதான் போகுது. எம்டி அவர்கள் மறுபடியும் நம்ம பேசி மறுபடியும் கம்பெனியை வந்து ஆரம்பிக்க தான் போகிறாரு. எப்படி வந்து ஒரு நீதிமன்றம் வந்து எம்டி அவர்கள் மேலே விசாரணை நடத்தி myv த்ரீயோடைய அக்கௌண்ட்டை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்களோ, அதே மாதிரி மக்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து திரும்ப கொடுக்கறதுக்கான உரிமையும் நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. நீதிமன்றம் எப்படி மக்கள் வந் மக்கள் நலன் கருதி myv three உறுப்பினர் myv three company மேலே நடவடிக்கை எடுக்காங்களோ, அதே மாதிரி தான் myv three உறுப்பினர்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாய நீதிமன்றத்துக்கு இருக்குது. இன்னும் நீதிமன்றத்துலேருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ செய்தியும் எதுவும் வரல. அதனால் வந்து எதுவுமே நடக்கலைன்னு தான் அர்த்தம். எந்த ஒரு பாதிப்பும் நடக்கலை. அதனால் உண்மையிலேயே நீதிமன்றம்னு ஒன்று இருந்து நீ myv three எம்டியை வந்து விசாரணை நடத்துகிறாங்க அப்படின்னா நீதிமன்றத்தின் மூலம் நம்ம உறுப்பினர்கள் எல்லாருக்குமே ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்துடும். ஆனால் எதுவுமே வராததுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் அர்த்தம்.